ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஏற்கனவே வந்து வார்த்தை போர் வந்து போய்கிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ அரசியல் போரா அது களம் மாறி இருக்கு.
போரா பைத்தியகார்த்தனமா?
இப்போ போர்னே எடுத்துக்கலாம். நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படிதான் சொல்றாங்க.
பைத்தியகார்த்தனம்.
எதுக்குடா வந்திய? T V K T V K T V K T V K. டேய் டிவிக்கே வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய.
tvk டிவிகேன்னு சொன்னா எனக்கு tvk டிவிகேன்னு கேட்குது. அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னாரு?
thalapathy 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 thalapathy. டேய் அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும் போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது.
thalapathy thalapathy அது வந்து தலைவீதி தலைவீதின்னு எனக்கு கேக்குதுடா அப்படின்னு.
கேட்குது. அப்போ பிரச்சனை என்ன? உன் காதுல பிரச்சனை. திராவிட கட்சிகளுக்கு மாற்று, என் இனத்தை கொன்று குவித்த திமுகவோடு ஒட்டுமுறவும் இல்லை, நாங்கள் அழிக்க போறேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வீட்டில் போய் குத்த வச்சு உட்கார வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு?
இல்லை, அது வந்து ஒரு முதல்வரோட உடல் நலத்தை விசாரிக்க போயிருக்கலாம்.
எப்படி உங்கள் அப்பா இறந்து போனதுக்கே அவர் ஏன்னா தென்னம்பிள்ளை, தென்னை மரத்தை தான் தென்னம்பிள்ளைன்னுவாங்க, அணில் அணில் பிள்ளைன்னுவாங்க.
முதல்வருக்கு உடல் நலம் சரியில்லை.
நான் அணில் பிள்ளை, நீ என்ன பிள்ளை சொல்லு?
சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகர்லடா. நீ பாத்து.
சிவன் ஒரு காம கொடூரன் சொன்னதை நீ தான் காணொலி இருக்கு. சிவன் ஒரு காம கொடூரன், பார்வதி ஒரு சொல்லியிருக்கிற.
ம்.
இப்போ நீ பதில் சொல்லாது. அதுக்கப்புறம் நீ ஆட்டத்தெல்லாம் ஆடலாம்
இப்போ நீங்கள் சொல்றது இது ஆதாரப்பூர்வமான உண்மை.
இருக்கு.
பால் ஊத்தி பூவை போட்டு விழுந்து கும்பிடுதுகள, அது என்னன்னு மட்டும் நல்லா அப்பனுக்கு பிறந்திருந்தா நீ ஒருத்தன் ஒரு மேடையில சிவலிங்கம்னா இதுதான், அதை மட்டும் சொல்லிடா. இனிமே நான் இந்து மதத்தை பத்தி விமர்சிச்சேன்னா நான் என்னை வந்து செருப்பு கழட்டி அடிக்கிறேன். சொல்ல முடியுமா உன்னால? சொல்ல முடியுமா?
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் சப்பாது கண்டது மொழியுமான்னு ஒரு செயலை எழுதி கீழே இறையனார்னு பேர் இருக்கு. அந்த இறையனார் யாரு? அவன் தான் சிவன். சிவன் பேரன் தான் இவன்.
இந்த பாருங்க, அவங்க கட்சி சார்ந்த பற்றி ஒரு நபரே ஒருத்தர் வந்து காணொலி சொல்லியிருக்கிறாரு, கேளுங்க.
ஒரு நட்சத்திர விடுதியில் அறை எடுத்து தங்க வைத்திருக்கிறார்கள் சீமானை. இரவு முழுக்க குடித்திருக்கிறார் சீமான். அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடித்த காசுக்கு மட்டுமே பில் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. அந்த மாவட்ட
யார் இவர்?
கேள்வி கேட்டவன் அடிச்சா பரவாயில்ல, குறுக்க வந்த கட்சிக்காரனுக்கு மொத அறை விட்டியா?
ம்.
அவனுக்கு தன்மானம் இல்லை, அவனுக்கு குடும்பம் இல்லை, அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்கும்ல, பார்ப்பாங்களே, பெத்தவங்க இருப்பாங்களே, பார்ப்பாங்களே.
ம்.
உன்னை நம்பி வந்ததுக்கு பொது இடத்துல வச்சு அவன் அடிக்கிறேன்னா ஏன் அவன் திரும்ப ஒரு அறை விட்டுருந்தானா உன் நிலைமை என்ன ஆகும்?
என்னுடைய அன்பும் வணக்கமும்.
Taste Daily. Taste the Daily.
பிடி Voice நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Rawther Ibrahimm நம்மளோட இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் வந்து சீமானுடைய பேச்சை நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்
ஏற்கனவே வந்து வார்த்தை போர் வந்து போய்கிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ அரசியல் போரா அது களம் மாறி இருக்கு.
போரா பைத்தியகார்த்தனமா?
இப்போ போர்னே எடுத்துக்கலாம். நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படிதான் சொல்றாங்க.
பைத்தியகார்த்தனம். அவங்களுக்கு என்ன, உனக்கு என்ன, என்ன வேணாலும் பேசுவ.
தொடர்ந்து சீமானுடைய மேடைகள்ல வந்து ஒரு காலத்துல தம்பின்னு சொன்னாரு, தம்பி என்னுடைய இது அறிவுரையை கேட்டாரு வச்சாருன்னு சொன்னாரு.
ம் ம் ம்
இப்ப தம்பிக்கு எதிராகவே அண்ணன் மாறிட்டாரு.
ம் நான் உன்னை அண்ணனே சொல்லலையே, நீ எனக்கு அண்ணனே கிடையாது.
எப்படி சார் பாக்குறது இதை?
நீ எப்படி வந்து, அதாவது நேற்று செய்த விமர்சனம் அது ஒரு, என்னை விடுங்க, அரசியல்வாதியை விடுங்க, ஒரு ஊடகவியலராக உங்களுக்கு உங்களுடைய பார்வையில் எப்படி தெரியுது? இல்லை இது ஒரு நாகரிகமான செயலாக தெரியுதான்னு கேட்குறேன்.
இல்லை, அது அவங்க எந்த அடிப்படையில் அப்படி பேசுறாங்கிறத முதல் நீ விளக்குனா தானே புரியும்.
என்ன அடிப்படையில்?
ஒரு திமுக ஒரு விமர்சனம் வைக்குது அப்படின்னா தாவேக்காவுடைய விமர்சனம் எப்படி இருக்கு?
ம்
தவெக வந்து ஒரு பேச்சு பேசுறாங்க அப்படின்னா திமுகவுடைய விமர்சனம் எப்படி இருக்கு?
ம்
இப்ப இதையும் நம்ம கடந்து பார்க்கணும், இதையும் கடந்து தானே பார்க்கணும்.
அப்போ நித்யானந்தா பற்றி அப்போ நித்யானந்தா பற்றி அண்ணன் சொன்னதை வச்சு நம்ம ஆரம்பிப்போம்.
அந்த வகையில எப்படி பாக்குறதுன்னு நான் கேட்கிறேன்.
தம்பி, அவன் காசு பணம் சேர்த்தெல்லாம் பெரிய விஷயம்டா, பூரா வெள்ளைக்கார ஃபிகராக வச்சுருக்கான்டா. seeman பேசினது எதில் உன் நோக்கம் இருக்குது தெரியுதா? நான் வந்து போராட வந்துள்ளேன். நீ ஏற்கனவே போராடின போராட்டத்துக்கு தான் இப்போ வரைக்கும் இப்போ வரும்னு சென்னைக்கு மாற்றிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? சென்னைக்கு சிபிசிஐடியில் போட்டிருக்காங்க. இனி தாண்டி இருக்குது மாப்பிள்ளை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி டப்பா டான்ஸ் ஆடும்.
ப்ரொமோஷன் வேற இப்போ. ம்
ரெண்டாவது tvk டிவிகேன்னு சொன்னால் எனக்கு tvk டிவிகேன்னு கேட்குது. அப்புறம் இன்னொன்று என்ன சொன்னார்?
thalapathy thalapathy அது வந்து தலைவீதி தலைவீதின்னு எனக்கு கேட்குதுடா அப்படின்னு சொல்றாரு.
கேட்குது. அப்போ பிரச்சனை என்ன? உன் காதில் பிரச்சனை, செவிட்டு லாலா மாதிரி இருக்கிற, கரெக்டா தானே உண்மை?
ம்
உனக்கு காது காதுனா உனக்கு லேது லேதுன்னு கேட்குதுன்னா உனக்கு காதில் கோளாறு தானே அர்த்தம். காதில் கோளாறு மட்டும் கிடையாது, நீ ஆளே கோளாறு தான். அப்படி தானே தம்பி? நீங்கள் திராவிட கட்சிகளுக்கு மாற்று, என் இனத்தை கொன்று குவித்த திமுகவோடு ஒட்டுமுறவும் இல்லை, நாங்கள் அழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வீட்டில் போய் குத்த வச்சு உட்கார வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு?
இல்லை, அது வந்து ஒரு முதல்வரோட உடல் நலத்தை விசாரிக்க போயிருக்கலாம்.
எப்படி உங்கள் அப்பா இறந்து போனதுக்கே அவர் கடிதம் தானே போட்டார், ஃபோன் பண்ணி பேசினார், இல்லை செஞ்சுட்டு போக வேண்டியது தானே.
முதல்வருக்கு உடல் நலம் சரியில்லை.
என் இனத்தை கொன்று குவித்த நபரோடு எனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் உட்கார வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு முதல் கேள்வி இருக்குது. ரெண்டாவது விஷயம், அணில் பிள்ளைங்களாம் அணில் குஞ்செல்லாம் போய் ஓரமாக போய் விளையாடு. சரிப்பா, tvk சைடில் சொல்கிறதே நான் கேட்குறேன், அவங்க கேட்குறது தான். நாங்கள் அணில் புள்ள, நீ என்ன புள்ளைன்னு கேட்குறாங்க, என்ன பதில் சொல்லுவேன்? ஏன்னா தென்னம்பிள்ளை, தென்னை மரத்தை தான் தென்னம்பிள்ளைன்னுவாங்க, அணில் அணில் பிள்ளைன்னுவாங்க. நான் அணில் பிள்ளை, நீ என்ன பிள்ளை சொல்லு சொல்லு. கேள்வி வருமா வராதா? ம் அப்போது அறிவுக்கு முரணற்ற செயலை ஒரு தலைவன்ற போர்வையில் நின்றுக்கிட்டு செய்கிறது. இன்னும் சொல்ல போனால் திமுகவுக்கு உதயசூரியன் சின்னம் அவங்க சின்னமே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? இரவல் வாங்கியது தான். அது வேற ஒரு சின்னமாக இருந்தால் அவங்க கேட்டு பெற்றது. அது ஒன்று. இந்த நாம் தமிழர் யார்? நீ ஆரம்பித்த கட்சியா? நீ ஆர seeman ஆரம்பித்த கட்சி கிடையாது. அதான் சொல்லுவேன் இல்லை, பார்த்து பார்த்து கரையான் கூடும் கட்டுமா, நல்ல பாம்பு உள்ளே போய் குடியேறிமான்ற கதையா. அந்த மாதிரி இருந்த ஒரு இதுக்குள்ளே நீ உள்ளே வந்து படுத்துக்கிட்ட. ஆனால் tvk சொந்த கட்சியை உருவாக்கி கோட் கோட்பாடு உருவாக்கி கொடியை உருவாக்கி இத்தனை கோடி நபரோடு வந்து நிற்கிறாருன்னும் பொழுது குறிப்பாக அதில் எதை குறிப்பிடணும் தெரியுமா? உன்னை மாதிரி பிச்சை எடுத்து பொழ பொழைக்கல vijay அவர்கள்.
ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை தம்பி.
ப- பயம் வந்துருச்சா சீமானுக்குன்னு எடுத்துக்கிறீங்களா?
இல்லை இல்லை நான் இதை முடிச்சிடுறேன்.
எப்படி பாக்குறது?
ஏன்னா ஏதோ நான் அவரை பிச்சை எடுக்கிறேன்னு சொல்றதா நினைப்பாங்க.
ம் ம்
அவரே பதிவு பண்ணது, நான் பிச்சை எடுத்து தான் பொழப்பு நடத்துறேன்னு சொல்லி seeman சொல்லியிருக்காரு, கரெக்டுங்களா?
ம் ம்
அப்போ பிச்சை எடுக்கிறவனுக்கும் தன் உழைத்த சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு கொடுத்து அந்த மக்களுக்காக வந்து நிற்கிற தலைவனுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல.
ம்
ஊப்பிங்களுக்கு பெறப்பட்ட தொகை இரநூறுனா உனக்கு எவ்வளோன்றது விசாரிச்சாதான் தெரியும்.
ம். இப்ப திடீர்னு vijay மேல வந்து சீமானுக்கு வந்து வந்திருக்கிறது ஒரு பதற்றமா எடுத்துக்கலாமா, இல்ல ஒரு பயமா எடுத்துக்கலாமா? எப்படி அவரு விஜயை வந்து ஒரு ஆபத்தான ஒரு தலைவரா பாக்குறாரா seeman? அதன் வெளிப்பாடு தான் இதெல்லாம் அப்படிங்கிறத சொல்ல வரீங்களா? எப்படி எடுத்துக்கலாம்?
இவ்வளோ காலமாக எட்டு சதவீதம் எட்டு சதவீதம்னு ஊட்டிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து மூணு சதவீதமாக வருதா இல்லை முச்சந்திக்கு போய் நிற்க போதா நம்ம வந்து தெரியலன்ற ஒரு பயம், ஒரு பதட்டம் ரெண்டுமே இருக்குது. தர்க்க ரீதியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். இப்போது இவர் தமிழ் தேசியத்தையும் ஒத்துக்கிட்டார், திராவிடத்தையும் ஒத்துக்கிட்டார்ல. நீ வெறும் தமிழ் தேசியம் மட்டும் பேசிட்டு திராவிடத்தை ஏற்றுக்கல இல்லை, எங்கே நிற்கிற இது வரைக்கும்? அதே முக்கு சந்தில் தான் நிற்கிற, கரெக்டுங்களா? ஒரு கவுன்சிலர் கூட வர முடியல. நீ யாரை எதிர்க்கணுமோ அவர்களை எதிர்க்காம நான் காலங்காலமாக யாரை எதிர்க்க வந்தேன்னு சொல்லிட்டு அவர்களோடு போய் உட்கார்ந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டு சம்பந்தம் இல்லாத thalapathy vijay அவர்களை பற்றி கடுமையான சொற்களை பயன்படுத்துவது நாங்கள் பயன்படுத்தினா நல்லா இருக்குமா? இப்போ
இப்ப தவெக வந்து நாகரிக அரசியலை கடந்து போகுதா?
நாகரிக அரசியல் எங்கே கடந்து போச்சு? இன்ன வரைக்கும் அடிக்கலையே இவரை. அடிக்கணும்னு நினச்சா எப்படி வேணால் அடிச்சிருக்கலாமே. எவ்வளோ மேட்ரு இருக்கே, பர்சனல் மேட்டரில் கை வைக்கவே இல்லையே நம்ம. நீங்கள் தானே வச்சு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் இன்னும் பேசவே இல்லையே. நீங்கள் தானே வந்து பயந்துக்கிட்டு எல்லாரும் வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வந்துருங்க காணொலி போட்டது யார்? நாங்களா போட்டோம்? இங்கே சொல்லாமல் கூட்டம் வருது, நீ சொல்லி சொல்லி கூட்டம் கூப்பிட்டு போகிற. தலைவனுக்குமான தற்கொலைக்குமான வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ம்
இன்னும் ஒரு நாலு மாசத்துல வந்து சிவனுடைய ஆட்டத்தை நீ படத்துல பார்த்திருப்ப, இந்த சீமானுடைய ஆட்டத்தை நீ இன்னும் இனிமே தான் பார்க்க போற அப்படிங்கிறாரு.
ம்
இந்த எச்சரிக்கையை நேரடியா விஜய்க்கே கொடுக்குறாரு, எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே வேல்முருகன் நாட்டத்தை பார்த்துட்டோம் நாங்கள். அவர் ஆடின டான்ஸ் பார்த்தியா?
ம்
இவர் இயக்கத்தில் இருந்த தம்பி கன்றாவே ஒரு டான்ஸ், அது போல் திருப்பி ஏதோ ஒன்று ஆட போகிறா தானே.
ம்
எப்பா இந்த சிவனோட ஆட்டம் இப்போ என்னது seeman ஆட்டமா?
ம்
சரி, சிவன் ஒரு காம கொடூரன் சொன்னதும் நீ தான், காணொலி இருக்கு. சிவன் ஒரு காம கொடூரன், பார்வதி ஒரு ஊ சொல்லியிருக்கிற.
ம்
இப்போ நீ பதில் சொல்லுது, அதுக்கப்புறம் நீ ஆட்டத்தெல்லாம் ஆடலாம்
இப்ப நீங்க சொல்றது இது ஆதாரப்பூர்வமான உண்மை.
இருக்கு, போட்டு பாருங்க. சிவனை குறித்தும் பார்வதி குறித்தும் அவர் சொன்ன வார்த்தையை போட்டு பாருங்க.
ம்
சிவனை காம கொடூரன்னு சொல்லிட்டு அப்ப என் ஆட்டத்தை பாருன்னா நீ என்ன பண்ண போற? காமலியில ஆட போறியா?
இந்த தனிப்பட்ட தாக்குதல் வேணாம், நீங்க கருத்து எல்லாமே போலாம்.
கருத்தில தான்ப்பா கேட்கிறேன். நீங்க சிவனோட ஆட்டத்தை போல என் ஆட்டம் இருக்கும்.
ஆ
நீங்க சிவனை வந்து ஒரு நல்ல தலைவனை, ஒரு நல்ல கடவுளாக நீங்க சொல்லியிருந்தீங்கன்னாக்கா சிவனை குறித்து இதை சொன்னாருப்பா, ஓகே.
ம்
இப்போ முருகனை குறித்து எங்க முப்பாட்டுன்னு சொல்லியிருக்கிறப்பா, வேற எடுத்து சுத்துனேன் நான், அதுல எனக்கு விமர்சனமே இல்லையே.
ம் ம் ம்
நீ சிவனை காம கொடூரன்னு சொல்லிட்டு இப்போ நீ அதே மாதிரி நான் ஆட ஆட போறேன்னா நீ என்ன ஆட போறேன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்ப என்ன சொல்ல வர?
ம் அது அரசியல் ரீதியா அவர் சொல்றாரு, நான் அரசியல் ரீதியா என்னுடைய ஆட்டம் பாருங்க, நீங்க எத்தனை மாநாடு நடத்தினாலும் பரவாயில்ல, என்னுடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்க போகுது, எல்லாரும் வந்து என்ன என்கிட்ட தான் வந்து நிக்க போறாங்க அப்படிங்கிறத சொல்றாப்புல அவர்.
ம் ஆமா ம்
நீங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எல்லாம் நாம் தமிழர் நோக்கி, என் கட்சியை நோக்கி, என்ன நோக்கி தான் வர போறாங்கிறாரு.
ம் ஏமா ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆக போறீங்களா என்ன? இல்லை உங்களை நோக்கி வந்து நல்லா விசாரிக்கிறதுக்கு என்ன நாம் தமிழை கொண்டு போய் ஐசியூவில் படுக்க வைக்க போறீங்களா?
ம் அரசியல் அந்த மாதிரி முன்னேறியா அடுத்த கட்டத்துக்கு போறாருன்னு சொல்றாரு அவரு.
தம்பி உனக்கு என்ன, நீ என்ன வேணாலும் பேசலாம். நான் அப்படி பேச முடியுமா? நீங்கள் நாம் தமிழருன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வேணால் பேசலாம், நான் பேச முடியுமா அப்படிலாம்? நான் பேசினாக்கா நல்லா இருக்காது.
ஏன்னா இந்த பாருங்க, அவங்க கட்சி சார்ந்த பற்றி ஒரு நபரே ஒருத்தர் வந்து காணொலி சொல்லியிருக்கிறாரு, கேளுங்க.
சேலத்திலிருந்து விலகி இருக்கிறாரு, ஏன் விலகினார், என்ன காரணம்? அண்மையிலே seeman சேலத்துக்கு சென்றார் அல்லவா? அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன? ஒரு நட்சத்திர விடுதியில் அறை எடுத்து தங்க வைத்திருக்கிறார்கள் சீமானை. இரவு முழுக்க குடித்திருக்கிறார் seeman. அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடித்த காசுக்கு மட்டுமே பில் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. அந்த மா
யார் இவரு?
ஊராங்காட்டில் ஓட்ஸ் சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஊராங்காசில் இந்த சாப்பிட்ருக்கீல, பிச்சை எடுத்து பொழப்பு நடத்துறீல, நீ என்னன்னு தமிழ் மக்களுக்கு நீ என்ன வழிகாட்டியாக இது வரைக்கும் இருந்திருக்குன்னு எனக்கு ஒரு விஷயம் சொல்ல. கல் குடிச்சிட்டு போவேன்ற, தேவைப்பட்டால் கள்ள சாராயம் காய்ச்சுவேன்ற, இந்த பக்கம் வந்தனாக்கா சிவனை பா சிவனையும் பார்வதியும் ஊத் ஆம கொடுறன்ற, நேற்று வரைக்கும் பெரியாரை புகழ்ந்த இன்னைக்கு பெரியாரே ஒரு மண்ணு தாங்கிற, நீ எந்த சித்தாந்தத்துக்குள்ளே பயணிக்கிற சொல்லு.
ம் ம்
மாணவ பிள்ளைகளுக்கு எதை எஜுகேட் பண்ண விரும்புறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
உன்னுடைய உன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய இளைஞருக்கு பட்டாளத்திற்கு நீங்கள் என்ன கற்பிக்க விரும்புகிறீர்கள்?
ம்
காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யலாம்ன்றதை கற்பிக்க விரும்புறீங்களா? என்னென்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
பிச்சை எடுத்து பொழைச்சிக்கலாம்னு கற்பிக்க விரும்புறீங்களா? ஒரு தலைவன் தான் சொல்லுவானா, நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், திரள் நிதி வசூல் பண்ணுறேன், அதே மாதிரி என்னை பார்த்து பொழைச்சிங்க.
ம் ம்
இது எப்படி அந்த வடிவேலு ஒரு படத்தில் தெரியுமா, வசதியாவது எப்படி விளம்பரம் பண்ணிட்டு நான் எப்படி உங்க எல்லாத்துக்கும் போஸ்ட் அடிச்சு கொடுத்து ஆளுக்கு நூறுரூவா வசூல் பண்ணணும், அதே போல் நீங்கள் வசூல் பண்ணிக்கிங்க.
ம்
இது ஒரு தலைவனோட வேலையா? தர்க்க ரீதியாக வரணும்னாக்கா தர்க்க ரீதியாக வா. என்ன நீ பெருசாக நீ வந்து பெருசாக தமிழ் மண்ணுக்காக அந்த மக்களுக்காக பெரிய சாதனையை பூத்துட்டீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் ஒரே நேரத்தில் தம்பி உணவையும் மலத்தையும் ஒரே இதில் வச்சு சாப்பிட்றதுக்கு மனுஷன் தயாராக கிடையாது.
ம் ம் ம்
அப்படின்னும் பொழுது ஏதாவது ஒரு இதுக்குள்ளே தான் நீங்கள் கொண்டு போகணும், புரியுதுங்களா?
ம் ம் ம்
நீ ஒவ்வொரு நேற்று ஒரு கடவுளை குறித்து கேவலமாக பேசுகிற, இன்னைக்கு நீ அதே கடவுள் மாதிரி ருத்ர தாண்டவம் ஆடுவேனாக்கா என்ன ஆடுவீங்க?
இப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் ஆடு மாடுகளை வைத்து போராட்டம் நடத்தினது, பனை மரத்துல ஏறி கல்லை இறக்குனது, இது மா இது மாதிரி நான் யாரையுமே தூங்க விடலை, இந்த மாதிரி நான் போராட்டங்கள் பண்றேன், என்னடா நம்ம பெரிய ஸ்டாரா இருந்து நம்ம முதல்வர் ஆயிடலான்னு பார்த்தா இவர் பாட்டுக்கு அதை பண்றாரு இதை பண்றாருங்கிற அந்த தூக்கத்தையே, விஜயோடைய தூக்கத்தையே கெடுத்துட்டேன் அப்படிங்கிறத seeman பதிவு பண்றாரு.
ம் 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 நீ பெரிய அவ்வளோ பெரிய கனவு கண்ணியா நீ தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு? தம்பி, நீங்கள் யார் யார் தூக்கத்தை கெடுத்தீங்கன்னா இன்னும் புலம்பிட்டு தான் இருக்காங்க. அதை போய் சரி செய்யறதுக்கு வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு வந்து vijay தூக்கத்தை கெடுத்தன்றதெல்லாம் வேலை கிடையாது.
ம் ம்
உங்களை நாங்கள் என் எதிரி யாருன்னு சொல்லியாச்சு டிவிக்கு, நான் திமுக தான் எதிரின்னு சொல்லிட்டேன்.
ம்
இப்போ தேவையில்லாமல் குறுக்க மறுக்க ஓடுறது யாரு?
ம்
நீ தான்.
ம்
அப்போ அடி வாங்கி போய் சின்ன பண்ணமாக ஆக போகிறது யாரு? நீ தான். எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ வந்து ம்
இல்லை, இப்போ seeman வந்து சமீபத்தில் வந்து என்னன்னா, ஒரு பாஜக ஆதரவாளர்களாக இருக்கட்டும், மற்ற ஒரு சில இந்த கருத்து கணிப்புகள்லாம் இருக்கட்டும், இந்த கருத்து கணிப்புகள் எல்லாத்துலேயுமே இப்போ பாஜகவுடைய ஒரு ஊடகத்தில் கூட அந்த கருத்து கணிப்பு பார்க்க முடிஞ்சுச்சு.
ம் ம்
அதில் திமுக, அதிமுக, தவெக இருக்கு, நாத்தக்காங்கிற அந்த இடமே இல்லாமல் இருக்கு.
ம்
இந்த கருத்து கணிப்புலாம் பார்த்துட்டு தான் seeman இப்போ அந்த ஆவேசமா மாறுறாரா, அப்படி தவெகவுக்கு எதிராக ஆவேசமா மாறுறாருங்கிறத பார்க்க முடியுதா?
முதல் விஷயம், இவர் யாருமே இப்போ கன்சிடர் பண்ணலை.
ம்
கன்சிடர் பண்ணாமல் இருக்கும் பொழுது இப்போ ஊடக வெளிச்சத்தை எப்படி பெறணும்? ஸ்டாலின் வீட்டில் போய் உட்கார்றது, இந்த பக்கம் யார் வீட்டிலாவது போய் உட்கார்றது, தேவையில்லாமல் களத்துக்குள்ளே போய் நீங்கள் துப்புரவு பணியாளர்கள் போராடினாங்கல்ல, அதில் இவர் போய் நிற்கும் போது இத்தனை நாளாக tvk சார்பாக தான்ப்பா சாப்பாடு கொடுத்தாங்க, இன்னைக்கு கூட கொடுத்தாங்க, எங்களை அதை கூட சாப்பிட விடலன்னு அவர்கிட்ட தான் சொன்னாங்க.
ம்
நீ என்ன பண்ண இப்போ?
ம்
வேடிக்கை பார்க்கறது, புகைப்படம் எடுப்பது மட்டும்தான் வேலையாக இருக்கணும் பொழுது களத்தில் மக்களுக்கு நான் இதை செய்தேன், இதனால் ஒரு மாற்றம் ஏற்பட்டதுன்னு ஒன்று சொல்லணுமே seeman.
ம் ம் ம்
நீங்கள் டெய்லி ப்ரெஸ்ஸாக உட்காந்து சந்திக்கிறதெல்லாம் வந்து புத்தாலித்தனம் நினச்சிட்டு இருக்கீங்க.
கடந்த காலங்களில் வந்து தம்பின்னு சொன்னார் vijay. இப்போ தவேகாவுடைய கோட்பாடும் அரசியல் எதிரே திமுகங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க.
ம்
நாம் தமிழரும் திமுகவுக்கு எதிரான அரசியலை தான் முன்னெடுக்கிறாங்க.
அது முன்னாடி
ரெண்டுமே ஒரே கோட்டில் போகுது. ஏன் இந்த எதிர்ப்பலைகள் மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
பேமெண்ட் தான். என்ன தம்பி, ஊபியோட பேமெண்ட் எவ்வளோ?
இல்லை பேமெண்ட்னா நான் இதை எப்படி எடுத்துக்கிறது? மக்கள் பார்ப்பாங்கல்ல.
மக்கள் தான் பார்க்கட்டும், மக்கள் பார்க்கட்டும். நான் கேட்குறேன், உங்களுக்கு திமுக தான் எதிரின்னு தெரிந்த பிறகு நீங்கள் vijay அடிக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்
vijay ஊழல் பண்ணாரா, களிம வள திருட்டு பண்ணாரா, கொலை பண்ணாரா, கொள்ளை அடிச்சாரா, அரசியலை வந்து ஒரு பிளப்புவாத வச்சு அதை வந்து சம்பாரிச்சாரா, இங்கே வந்து கள்ளசாரம் காய்ச்சதுக்கு வழி வகுத்தாரா, கஞ்சா அப்படின்ற போகிற விஷயம் நடக்குதா, மாணவ பிள்ளைகளை உள்ளே போந்து பாலியல் வன்புணர்வு விஷயத்துக்குலாம் வந்து அவருடைய ஆட்சி தான் காரணமாக இருந்துச்சா? இருந்தது முழுக்க திமுக. அப்போ நீ யார் அடிக்கணும்? அப்போ அங்கே அவனை நீ எதிரி அடிக்காமல் சம்மந்தம் இல்லாமல் கூட இருக்கவனை அடிக்கிறனாக்கா அப்போ என்ன பிரச்சனை? நான் ஒரு மைக்கை வச்சு பாட்டு போடுறதுனால தான் உனக்கு ஓட்டே கிடச்சிது. கரெக்டாக அது நீயே வாக்குமூலம் பதிவு செஞ்சிருக்கிற.
ம் ம்
தம்பிக்கு மைக்கை வச்சு எடுக்கட்டுமான ஒரு பாட்டு போடுறது தான் எனக்கு ஓட்டு கிடச்சிதுன்னு.
ம் ம் ம்
அப்போ இம்முறையும் vijay யை வச்சு அந்த பிம்பத்தில் ஏதாவது வந்து கொஞ்சம் ஓட்டு கிடைக்கணும், இல்லை ஊடக வெளிச்சம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க.
ம்
வேற என்ன செய்ய முடியும் அவரை? இது ஒரு விதமான மனநோயின்னு பார்க்கலாம்.
ம் ம் அதே போல் தனியார் நிகழ்ச்சியில பேசுறப்ப அவர் என்ன சொல்றாரு, தவெகவுக்கு என்ன தத்துவம் இருக்கு, என்ன கொள்கை இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு அவர். திருப்பி திருப்பி, அதாவது நீங்க ஒரு அஞ்சு கொள்கை தலைவர்களை வெளிப்படையா சொல்லிட்டீங்க, சொல்லி அதற்கான பரப்புரைகள் போ அந்த நிகழ்வுகள்லாம் நீங்க பண்றீங்க. அதையும் மீறி ஒரு மூத்த அரசியல்வாதியா இத்தனை ஆண்டு காலம் தனியா தேர்தலை சந்திச்சிருக்காரு, அவர் இந்த மாதிரி சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யாரு அவர் எழுதுனதா?
அதே காப்பி அடிச்சேங்கிறாங்க. அவரே சொல்றாரு, நான் வச்சதுதான் இந்த பாட்டு தான் காப்பி அடிச்சீங்கிறாரு.
நீயே வந்து நீயே ஆம கதையில ஆரம்பிச்சு எல்லா கதையும் சொல்லிட்டு இருக்கிறாள். தம்பி, நான் குட்டி கதை சொல்ல வந்தவன் இல்லை தம்பி, கட்டுக்கதை சொல்ல வந்தவன்.
ம்
கரெக்டா? அப்படித்தானே? நீ என்னப்பா சொந்தமா எழுதிட்டு சொல்லுப்பா பாப்பா.
ம்
அண்ணா அண்ணா என்னது, யார் ஆரம்பிச்ச ஸ்கூல்?
ம்
காமராஜர் ஸ்கூல் ஆரம்பிச்ச ஸ்கூல்ல தானே அப்துல் கலாம் படிச்சேன்னு சொன்னால் தானே?
ம் அவர் என்ன சொல்ற, கொடி என்னோடது, அந்த கொள்கையில ஆரம்பிக்கக்கூடிய பேரும் அந்த திருக்குறள் திருக்குறள் அந்த வசனமும் அந்த கொடியும் அவரை பார்த்து தான் வச்சுக்கலாமே, மஞ்சள் சிவப்புங்கிறது.
என்ன கொடி வருது? என்ன கொடி வருதுன்னா
இது தனியார் நிகழ்ச்சியில சமீபத்துல பேசினது, பழசு கிடையாது, சமீபத்துல அவர் சொன்னது.
காப்பிரைட்ஸ் நீ வாங்கி வச்சிருக்கியா அந்த கலருக்கு?
ம்
இல்லை தம்பி, இங்கே பாருங்க, புழுவு நான் வேணான்னு சொல்லல.
ம் இல்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஏன் பெரியாரை வந்து நீங்க ஒரு கொள்கை தலைவரா எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அங்க லாஸ்ட்ல வைக்கிறாரு.
ம் உன்னைய கொள்கை தலைவரில் எடுத்துக்கவே முடியாதனால தான் பெரியார் எடுத்துருக்குறோம். உன்னையெல்லாம் வந்து யாராவது ஒரு தலைவனாக எடுத்துக்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல நீ பார்த்துருக்கியா? பிரபாகரனை வைத்து தான் நீ பிழப்பு ஓட்டி கொண்டிருக்கிறாய் தவிர உன்னை வச்சு எவனுமே இங்கே வரல. எல்லாரும் வந்திருக்க கூட்டம் உனக்கு வந்த கூட்டம் கிடையாது, பிரபாகரனுக்கு வந்த கூட்டமே தவிர உன்னை ஏற்றுக்கிட்டு வந்த கூட்டம் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க.
நாளைக்கே உன்னை தூக்கி வெளியில் எரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கே சாட்டை கூட கட்சிக்கு தலைவராகிடுவாப்புல.
நடக்குமா?
எதுவும் சாத்தியமே இங்கே, புரியுதுங்களா? ஏன்னா அப்படி தான் போயிட்டு இருக்கு. இவர் பேசுகிற பேச்சுக்கு பார்த்தேனாங்க அப்போ ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை தம்பி.
இல்ல இப்ப அதுதான் அவர் கேட்கிற, பெரியார் வந்தது சீமானுக்கு இடையூறா இருக்கா?
நீங்கள் பெரியார் வந்தாலும் கிடையாது, யார் வந்தாலுமே சீமானுக்கு இடையூறு தான்.
ம்.
யாருமே வரக்கூடாதுன்னு வர அரசியல். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? நான் தான் தமிழ் தாய்க்கு மூத்த பிள்ளை, அப்போ நாங்களாம் வெள்ளைக்காரனு கடை பிறந்தோன்னு லாரன்ஸ் கேட்டதான் ஞாபகம் இருக்கா?
ம்.
அப்போது ரஜினி வந்தால் தப்பு, விஜயகாந்த் வந்தால் தப்பு.
ம்.
விஜயகாந்த் நீ எல்லாம் நல்ல கண்ணு கண்டகால் மயிருக்கு சமமாக வருவியான்னு கேட்டேன் கேட்டேன் இல்லை. அதுக்கப்புறம் விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் அவரை பற்றி நல்லா புகழ ஆரம்பிப்பாருன்னு.
ம். ம்.
நீங்கள் வந்து ரஜினி வரக்கூடாது, அரசியலுக்குள்ளே யாருமே வரக்கூடாது, இவர் மட்டுமே இருக்கணும், கரெக்டுங்களா?
ம்.
நீ மட்டுமே இருக்கிறதுக்கு நீ பேசாமல் நித்யானந்தா கூட போயிரு.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் எல்லாமே வந்து ஏத்துக்கிறேன் தம்பி, பெரியார கொள்கைக்கு தலைவராக எடுத்துட்டு வந்தீங்க சரி, இப்ப இஸ்லாமியர்களை வந்து மத்தவங்க, அதாவது மத்த பாஜகவுடைய ஆதரவாளர்கள் பாகிஸ்தானுக்கு போ இஸ்லாமியர்கள்ங்கிறான், ஆனா பெரியார் ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு சொன்னாரே, அந்த வரலாறு தெரியுமா விஜய்க்கு அப்படின்னு கேட்கிறாரு.
ஆ ம் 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 இந்த மாதிரி எனக்கு கூட இன்னொரு நீங்கள் வந்து சாதி ரீதியாக ஏற்றத்தாழ்வை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுவதால் நீங்கள் இஸ்லாத்துக்கு மாறுங்கள்னு பெரியார் சொல்லியிருக்காரு.
அதுக்கு ஆதாரம் இருக்கு, நான் வெளியிடுறேன் அப்படிங்கிறாரு. இது ஒரு கேள்வியா இருக்கு. ம்.
அப்போ அதுக்கு என்ன சொல்லுவேன்? அப்போ பெரியார் இஸ்லாத்துக்கு மாற சொன்னதான் உனக்கு வலிச்சுதா?
ம். ம்.
அதனால தான் சாத்தான் பிள்ளைன்னு சொன்னேன், கரெக்டா?
ம்.
அப்போ நீ தான் பிஜேபிக்காரனாக இருக்கிற, எனக்கு தெரிஞ்சு நீ தான் சாதி வெறியனாக இருக்கிற.
ம்.
நீ அதனால தான் ஹிந்து கடவுளையும் கேவலமாக சொன்ன, இஸ்லாமியரும் கேவலமாக சொன்ன, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை கேவலமாக சொல்லி விளக்கமாக தட்டி வாங்காத அடியாக வாங்கினீங்க.
ம். ம். ம்.
தம்பி, நீங்கள் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் புளியை முறத்தால் அடித்து விரட்டின வரலாறு இருக்குது, கரெக்டுங்களா?
ம்.
அதுவும் யார்? பெண்கள்.
ம்.
இம்முறை அது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புலியை முறத்தால் விளக்கு மாத்தால் அடித்து விரட்டுவாங்க. மூணு சதவீதம் கூட வராது, முச்சத்துக்கு நிற்பேன். ம்
vijay வந்து மாநாட்டுல, முதல் மாநாட்டுல பேசுறப்ப மொழியாலும் இனத்தாலும் நம்மளை பிரிப்பாங்கங்கிறாரு.
ம் ம்
அப்புறம் அந்த இடம் தான் வந்து எனக்கு இடிக்குதுங்கிறாப்ல seeman.
தள்ளி உட்காரு. ஏன் எப்போ பாரு யாரோட வரிசைட்டே உட்காந்துருக்க? என்ன இடிக்குது உனக்கு? நம்ம அவர் சொல்றதுல மொழியாலும்
மதத்தாலும் மொழியாலும் மதத்தாலும் பிரிப்பாங்க, அதுல ஜாக்கிரதையாங்கன்னு vijay முதல் மாநாட்டுல சொன்னார்.
ம் சொன்னதுக்கு பிறகுதானே இன்னைக்கு வந்து ஒரு குமுதம் அட்டைப்படத்துல நீங்க போட்டீங்க.
அந்த இடத்துலதான் வந்து சீமானுக்கு வந்து முரண்பாடு இருக்குங்கிறாப்ல அவரு.
குமுதம் அட்டைப்படத்துல போட்டியா போடலையா? கர்த்தரோடு தான் கூட்ட கூட்டணின்னு சொல்லிட்டு பிதா சுதா பரிசுத்த ஆவியின் பேரால் vijay அவர்கள் தவெக தலைவர் வந்து கர்த்தருடன் கூட்டணி பிரிச்சியா?
ம். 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 ம்.
இனத்தால மொழியால நீ பிரிக்கிறதுக்கான முயற்சி எடுத்தியா?
ம்.
இங்க வந்து பிற மொழி நபர்கள் இங்க வந்து வந்து வாழுங்க, ஆள்றது வேணாம்னு நீங்க சொல்றீங்க, கரெக்டுங்களா?
ம். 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 ம்.
நம்ம என்ன சொல்றோம்னாக்கா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குமான முன்னுரிமையை கொடுக்கணும், அடிப்படையான அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கான வேலை பார்க்கணுமே தவிர இங்கே மொழியாலும் இனத்தாலும் நம்மளை வந்து பிரித்து சூழ்ச்சி செய்யக்கூடிய விஷயம் காலங்காலமாக நடக்குது.
ம்.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து சாதியை வைத்து பிளவுவாதம் செய்தார், சாதியை வைத்து அரசியல் செய்தார், சாதியை வைத்து கலவரம் உண்டாக்கினார்னு அப்பாவை பேசின காணொலி இருக்குது.
ம்.
அப்படின்னும் பொழுது தொடர்ச்சியாக இங்கே சாதியை அணைய விடாத தீயாக பார்த்துக் கொள்வது யார்?
ம்.
எங்கே போனாலும் சாதியை தூக்கி பேசுறது யார்? முதல்ல அதை சொல்லுங்க.
ம்.
vijay பேசுறாரா, seeman பேசுறாரா? இவருக்கும் ரவீந்திர துரைசாமிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை தெரியுமா? ரெண்டு பேருமே சாதியை பேசாமல் அவர் இன்டர்வியூ ஆரம்பிக்கவே மாட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு ம்
இப்போ அதை குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, அவர் தமிழர், அதாவது அவர் வந்து தமிழ்னு தான் பேசுறாரு vijay.
ம்
தமிழர்னு பேசலைங்கிறது தான் அவருடைய பெரிய பிரச்சனையா இருக்கு இப்போ சீமானுக்கு.
யாருக்கு? நீ பேசுறல, உன்னை தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சிட்டாங்களா கோட்டையில?
ம்.
உட்கார வைக்கல. ஏ நான் ஏன் வாயிடா, நான் என்ன வேணா பேசுவேன், எப்படி பேசணுன்றது நீ எனக்கு சொல்லித் தராத, புரியுதா?
ம். ம். ம்.
என்னை மக்கள் ஏற்றுக்கொண்டானா ஏற்றுக்கொள்ளலையா? என்னை பெரும் தலைவனாக நாளைக்கு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தலைவனாக பார்க்கறானா பார்க்கலையா?
ம். ம்.
எழுபது வருஷம் ஆலமரம் ஆலமரம் மாதிரி சாய போதா இல்லையா? அதுக்கான பயம் ஏற்பட்டுச்சா இல்லையா?
ம்.
இன்னைக்கு பிஜேபியை நான் ஏற்று நிற்கிறேன் திராணியோடு, நீ எனக்கு ஆகாதவன், திமுக நான் ஆகாதவன், எடுத்த ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கிற நீ இருக்கிறியா?
ம். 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 ம்.
நேற்று ஒரு ஸ்டாண்டு இன்னைக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறியா? என்ன அது இதெல்லாம்? அப்போ எங்களுக்கும் உனக்கும் ஆயிரம் வேறுபாடு இருக்கு. நீ வந்து
அந்த வேறுபாடு தான் அவரு சொல்றாரு.
ஆ
அஹ், தமிழ்னு சொல்ல நிக்கிற இடத்துல தமிழர்னு நீ நிக்கல, அப்புறம் எதுக்கு உனக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேருன்னு கேக்குறாரு.
ம் சரி, நான் இப்போ யாருக்கா நிற்கிறேன் களத்தில்? தெலுங்கனுக்கா நிற்கிறேன், மலையாளிக்கு நிற்கிறேனா? யாருக்கு நிற்கிறேன்? பிளவாட சூழ்ச்சியை நீ பண்ணுறப்பா.
ம்.
நான் இங்கே வாழக்கூடிய மக்கள் எல்லாருக்குமான நில உரிமை, படிப்புரிமை, நீர் உரிமை எல்லாத்தையும் பெற்றுக் கொடுக்கணும்னு ஆசைப்படுறதுக்காக நான் வந்து நிற்கிறேன்.
ம். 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 ம்.
உன்னை மாதிரி திரள் நிதி வசூ வசூலிக்கலை, நான் இன்னும் முன்ன மாதிரி பிச்சை எடுத்து வாழ்க்கை வாழலை.
ம்.
நான் வந்து உழைச்ச காசில் மக்களுக்கு செய்யணும்னு முடிவு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
இதில் உனக்கு என்ன பிரச்சனை?
ஒரு மொத்தத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, விஜயுடைய அரசியல் ஒரு நல்ல அரசியலே இல்லைங்கிறத தெளிவா ஓப்பனா மேடையில போட்டு உடைக்கிறார்.
ம்
நான் உன்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் வச்சு நான் ஒர்க் பண்ணல, கிஷோர் அந்த பிரசாந்த் கிஷோரோ இல்லை ஆரோ ஜான் ஆரோக்கியசாமியோ இவங்கள வச்சு நான் ஒர்க் பண்ணல, நான் அண்ணன் வந்து தனிச்சு நிற்கிறேன், த தனிச்சு தான் எல்லா இடத்துலையும் நான் போராடிட்டு இருக்கேன், சிங்கிளாக வந்து நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத தொடர்ந்து பதிய வைக்கிறாரு.
ம் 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 ம்
அப்போ இவர் ஒரு போராட்ட கல இவர் சொல்லக்கூடிய வாதம் வந்து இந்த தரப்பு இருந்தாலும் விஜய்க்கு பின்பு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, அந்த வித்தியாசங்களை எப்படி சொல்றாரு அவரு?
<laughs> போராட்ட களத்தில் நிற்கிறேன்னு சொல்கிற, உனக்கு ஸ்ட்ராட்டஜிஸில் தனியாக தான் எல்லாத்தையும் சந்திக்கிறேன்னு சொல்கிற, வளசரவாக்கம் ஸ்டேஷனை சந்திக்க துப்பு இல்லை உனக்கு, வீடியோ போடுற, தம்பிமார்களே வந்து விடுங்கள் அண்ணன் இன்னைக்கு ஸ்டேஷன் போகிறேன்.
ம். ம். ம்.
எங்கே போகிற? எந்த வழக்குக்கு போகிற? நீ ஸ்டேஷன் போகிறதுக்கு எதுக்கு ஊரில் உள்ள கூப்பிட்ட? ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே சந்திக்கிறதுக்கு தனியாக போய் சந்திக்க துப்பு இல்லை, பயப்பட்டுட்டு நீங்கள்லாம் பேசாதீங்க.
ம்.
உனக்கு வக்கு இல்லை, வச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை, உனக்கு வந்து நீ வந்து காசை வாங்கி கல்லால் போடணும்னு பார்க்குறே தவிர கொடுத்து ஒரு வீகத்தை அமைச்சு வெற்றி பெறணும், ஆட்சி அதிகாரத்தை பயப்ப பிடிக்கணும்னு நினைக்கணும்.
ம். ம். ம்.
இல்லை, நேற்று வந்த கமலஹாசன் எப்படி போனான்னு தேவையில்லை, கரெக்டுங்களா?
ம். ம்.
ஏ கண்ணப்பனா ஏற்றார் திமுக பயங்கரமாக ஏற்றுருக்கு, நீ போய் ஒரு எம்பி ஆகிட்டாரா?
ம். ம்.
நேற்று வந்த மனுஷன் எம்பி ஆகிட்டார். நீ இவ்வளோ வருஷமாக கூப்பில் கட்டுன்னு முக்க முச்சந்தில் தான் நின்றுட்டு இருக்கே தவிர அப்போ உன்னை மக்கள் அங்கீகரிக்கலை.
ம். ம்.
முதல்ல அந்த விஷயம் புரிஞ்சுக்க. முப்பத்தாறு லட்சம் முப்பத்தாறு லட்சம் எட்டு சதவீதம் எட்டு சதவீதம் போது thalapathy வருகைக்கு முன் வருகைக்கு பின் உன்னுடைய சதவீதம் என்ன என்பதை பொறுத்திருந்து பாரு.
ம். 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 ம்.
அந்த பயத்தில் தான் இப்படி உட்காந்து பெணாத்திட்டு இருக்க சொல்லுது. இல்லாட்டி பொது வெளியில் மேடையில் மேடையிலேருந்து இறங்கி போய் அவனை அடிக்கலாமா
ம். இல்லை சார், இப்போ சரியான அரசியல் களத்துல தான் vijay பயணிச்சுட்டு இருக்காரா? ஏன்னா எல்லாத்துக்கும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்குறாராங்கிற ஒரு பொதுவான கேள்வி இருக்குல்ல.
தம்பி? ரொம்ப சிம்பிள் தம்பி.
இப்போ இந்த தூய்மை பணியாளர்களை வீட்டில் அழைச்சு இல்ல அதுதான் கேட்கிறேன் நான், இந்த இந்த களங்கள் சரியாக இருந்தா இந்த சீமானை போன்றவர்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
அப்போ இல்லை இல்லை இருங்க, நான் வந்து எனக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு தம்பி, நான் வரேன். இப்போது seeman கேட்டதெல்லாம் ஒரு இதுவாக கூட யாரும் கன்சிடர் பண்ணல, அப்படி தானே?
ம்.
vijay கேட்குறது தான் முக்கியமாக பார்க்குறாங்க, எடுத்துக்கலாமா? அதானே, உன்னை யாருமே கன்சிடர் பண்ணலை, கத்திட்டு கிடக்குற தம்பி.
ம். ம்.
வீட்டில் உட்காந்து பண்ணாலும் நேஷனல் நியூஸாக எல்லாத்தையும் கவர் பண்ணுறாங்கன்னு பொத்திட்டு இருக்க முடியாமல் கத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம். ம்.
நான் ரொம்ப இயல்பாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. உங்களால் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கல யதார்த்தத்தை புரிந்து கொண்டு ஒரு அரசியல் செய்வதற்கான ஒரு தரமாக நீங்கள் அமைச்சிருக்கீங்களா? எந்த தலைவனாவது மேடையிலேருந்து இறங்கி போய் பப்ளிக் அடிப்பானா? நீ அடிக்கிற, நீ என்ன மாதிரி ஆள், நீ ரவுடி போயில, நீ ஏற்கனவே நாங்கள் பச்சை மட்டையை தூக்கிட்டு சுற்றுவோம்னு சொன்னால் தானே, நீ சட்டமன்றத்தில் பச்சை மட்டையை தூக்கிட்டு போய் அடிப்பேன்னு சொன்னால் தானே. அப்போ இன்னைக்கு தம்பி யா கேள்வி கேட்டவன் அடிச்சா பரவாயில்ல, குறுக்க வந்த கட்சிக்காரனுக்கு மொத அறை விட்டியா? அவனுக்கு தன்மானம் இல்லை, அவனுக்கு குடும்பம் இல்லை, அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்கும்ல, பார்ப்பாங்களே, பெத்தவங்க இருப்பாங்களே, பார்ப்பாங்களே. உன்னை நம்பி வந்ததுக்கு பொது இடத்துல வச்சு நான் அடிக்கிறேன்னா ஏன் அவன் திரும்ப ஒரு அறை விட்டுருந்தானா உன் நிலைமை என்ன ஆகும்? அசிங்கப்பட்டு போவேல, போவே போக மாட்டியா? நீ இதே மாதிரி வார்த்தையை வந்து கையாளுவதில் ரொம்ப கவனமாக கையாளணும். நம்ம தான் வந்து ஒரே இடத்துல ஆயிரம் தண்டால் எடுக்கிறேன், உருட்டுல இது ஒரு உருட்டு தெரியுமா உங்களுக்கு?
இப்ப தொடர்ந்து தவெகவை எதிர்த்து நாம் தமிழரும் இன்னைக்கு இன்னில இருந்து அந்த பதிவுல பார்க்க முடியுது.
எனக்கு ஒரே விஷயம் நான் சார் நான் ஒரே ஒரு தான் சொல்றேன்.
ஒரு அநாகரிகமான பதிவுகள்.
ஏன் சார் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று நீ எனக்கு என்னை ஏற்கனவே பத்து பேர் ஏற்றுக்கிட்டு இருக்கிறான், அவன் கூட்டத்தில் நீ போய் சேர்ந்து நிற்கிற, நீ எனக்கு ஒரு ஆளே கிடையாது. எனக்கு எனக்கு முடிவு பண்ணிட்ட யார் அடிக்கணும்ன்ட்டு. நீ கௌசிக் மாதிரி குறுக்கு குறுக்க வந்துட்டு போனேன்னு நீ தான் அடி வாங்குவ. அப்ப ரொம்ப தெளிவா
தவெக தெளிவா இருக்கு. நாம் தமிழர்லாம் ஒரு எது ஒரு போட்டியே கிடையாது.
டேஷா கூட கன்சிடர் பண்ணலை. எங்க எங்க இந்த விஷயத்துக்கு டி tvk சார்பில் யாராவது பேசினாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். ஏன் பேசல? எதையோ பார்த்து எதையோ குலைக்கிட்டே அது குலைச்சிக்கிட்டு தான்டா இருக்கும். அது பிஸ்கெட் போட்டாலும் குலைக்கும், போடாட்டியும் குலைக்கும். ஏன்னா அதுக்கு தேவை பிஸ்கெட்டு.
சரி, இப்போ ஒரு ஒரு கேள்வி நான், விஜயை seeman சந்திச்சாரா இல்லையா?
யாரு போறான்றது முக்கியம் இல்ல.
அது உண்மையா என்ன?
யாரு
விஜயை seeman சந்திச்சது உண்மையா?
கேளுங்க அவர்கிட்ட என்ன சொல்றாரு seeman என்ன சொல்றாரு?
சந்திச்சேங்கிறாரு.
ம், எதுக்கு சந்திச்சே?
அதான் கேக்குறேன்.
திருநெல்வேலி சந்திச்சிருக்கலாம்ல. நீயே பிச்சை எடுத்தானே போல போடுகிறன்ற காசு கேட்க கூட தம்பியை சந்திச்சிருப்ப. தம்பி எனக்கு கஷ்டமா இருக்கு தம்பி, ஏதாவது பார்த்து உதவி செய்யுங்க தம்பின்னு கூட கேட்டிருக்கலாம். thalapathy வாய் திறந்தாதான் தெரியும்.
இல்ல அதுல உண்மைகள் இருக்காங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி.
தம்பி vijay அவர்களை ஆயிரம் பேர் வந்து சந்திப்பாங்க, அதுல நீ ஒரு ஆள். எனக்கு திரும்ப தான் சொல்றேன், சீமான்றது ஒரு பெரிய பிம்பமோ இங்க ஒண்ணும் கிடையாது, புரியுதுங்களா? நீ வந்து நீ சந்திச்சிட்டேன்னு அரசியல் மாற்றம் அப்படியே பயங்கரமா இருப்பதா? நான் தான் சொல்றேன்ல, என்னை பத்தாயிரம் பேர் சந்திக்கிறான் தம்பி, அதுல நீ ஒரு ஆள் லைன்ல வந்திருப்ப, அதை வச்சு அதை வச்சு நீ ஒரு விளம்பரம் தேடிக்கிற தேடிக்க போ, அவ்வளவுதானே. thalapathy சொன்னாதான் அதுக்கு வெடி.
தவெகவுடைய அந்த வருகை இந்த இருபத்தி ஆறுல ஒரு மாசான ஒரு இளைஞர் பட்டாள கூட்டம்லாம் இருக்கு, அதெல்லாம் மறுக்க முடியாது. ஒரு கட்சி வந்து ஒரு வலுவான நிலையில இருக்கு, கொண்டு போறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் இப்ப தவெகவுடைய வருகையினால நாத்தாக்காவுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாக்குகள் வந்து குறையுங்கிறது மிகவும் ஒரு ஒரு சில கருத்து கணிப்புகள்ல பார்க்க முடியுது. அது உண்மைதானா?
நாம்
அந்த பயம் வந்துருச்சா சீமானுக்குங்கிறத வெளிப்படையா நான் கேட்கிறேன்.
இல்ல, நாம் தமிழருக்கு மட்டும் கிடையாது, குறிப்பா திமுக நாம் தமிழர் ரெண்டு பேரோட கோர் ஓட்டும் செதஞ்சிரும். திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவுடைய ஓட்டெல்லாம் வந்து பத்து காசுக்கு பிரயோஜனப்படாத நிலைமைக்கு மாறப்போகுது. ஏன்னா நேற்று வரைக்கும் ஒரு ஸ்டாண்டு, இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாதுன்றாரு, கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்றாரு. இதுல இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குனாக்கா, இந்த சாதியை இந்த சாதியை சார்ந்த இந்த சமூகத்தை சார்ந்த நபர்கள் இதே தொழிலை மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்கிறாரு. வேலை வேற வேற வேலை செஞ்சு போகட்டும் அப்படின்றாரு, படிச்சு மேலே வரட்டுன்றாரு. இப்போ ஐம்பது அறுபது வயசானவங்க இதுக்கு மேலே படிச்சு மேலே வர போகிறது கிடையாது. ரெண்டாவது, நீங்க அங்கே ஒரே ஒரு குறிப்பிட்ட சாதி நபர்கள் மட்டும் அங்கே வேலை செய்யல, எல்லா சாதியை சார்ந்த நபரும் இருக்கிறாங்க. அப்போ இது சாதி பிரச்சனை கிடையாது. திரும்ப நீங்க அதை என்ன கன்சிடர் பண்ணி மாத்துறீங்கன்னா சாதிய பிரச்சனையா மாத்துறீங்க. சரி, திரும்ப சொல்லிட்டீங்கல்ல, இந்த ரெண்டாயிரம் பேருக்கு நீ வேலை கொடு பார்ப்போம். எம்பி தானே, ஒரு கட்சி வச்சிருக்கீங்களா, ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க முடியாதா?
ம் ம்
ஒரு கட்சினால ரெண்டாயிரம் பேர் கூட வேலை கொடுக்க முடியலன்னா நீ என்ன கட்சி வச்சு நடத்துற? இத்தனை வருஷமான ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் ம்
அப்போது உங்களுடைய எல்லா கோர் ஓட்டும் உடையுது. அப்போது யார் முந்திக்கிட்டு கத்துறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
நான் அதிகமாக கத்துறேன் சாமி, எனக்கு ஏதாவது பார்த்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி பெரிய முதலாளிட்டு பேசிட்டு இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்க வேண்டியது, புரியுதுங்களா?
ம் ம்
நீங்கள் ஏன்னா vijay அவர்கள் ரொம்ப தெளிவாக யாரை எதிர்க்கிறோன்னு சொல்லிட்டாரு. இந்த ரெண்டே பேர் தான், திமுக ஒன்று, பிஜேபி ஒன்று.
ம் ம்
அப்போ பேமெண்ட் எங்கேருந்து கிடைக்கும்? அந்த ரெண்டு பேர்கிட்ட தான் கிடைக்கும். அந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து பேமெண்ட்டுக்காக பேசுகிறீங்களா?
ம்
உண்மையாலுமே மக்களுக்காக பேசக்கூடிய நபராக இருந்தால் தொடர்ச்சி அந்த நாலரை வருஷத்தில் மக்களை எவ்வளவு இந்த தமிழ்நாடு அரசு கூடிய இந்த அரசு ஆளக்கூடிய இந்த திமுக அரசு பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்குதோ, அந்த எலெக்ஷன் இப்போ வர்றது நாடாளுமன்ற எலெக்ஷன் கிடையாது, சட்டமன்ற எலெக்ஷன்.
ம்
அப்போ எதை கடுமையாக விமர்சிக்கணும்?
ம்
அதை விட்டுட்டு நீ vijay vijay விஜய்னு வந்து நிற்கிறேன்னா அப்போ எங்கே இருக்குது பிரச்சனை?
ம்
இப்போ நீ ஆளே ஒரு சைஸாக கோளாறான ஆள் தான்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சு போச்சுல, அவ்வளோதான்.
ம் சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி தம்பி.